Hi friends, welcome to VR channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணத்தக்காளி கீரையில் ரசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு தக்காளி, 2 பூண்டு, 2 சின்ன வெங்காயம், மணத்தக்காளி கீரை. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பூண்டு போட்டேன், சீரகம் போட்டாச்சு, குருமிளகு ஆட் பண்ணிட்டேன். இப்போ கொத்தமல்லி 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன், 2 சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு மணத்தக்காளி கீரை நான் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் மறுபடியும் இந்த மாதிரி மைய அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழந்தைங்க கண்டதும் வாயில் வைப்பாங்க, அவங்களுக்கு செரிமான சக்தி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணத்தக்காளி கீரையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு செரிமான சக்தி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் நான் ஒன்று சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நான் எல்ஜி தான் யூஸ் பண்ணுறேன், அதான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுட்டேன் நான். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கீரை பார்த்திங்கன்னா இந்த கீரையில் வாய்ப்புண் குணமடைகிறதுக்கு, அப்புறம் வந்து செரிமான சக்தியை உண்டு பண்ணுறதுக்கு, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே யூஸ் ஆகுது. இப்போ நைட்டு தூக்கம் வராமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த கீரையை சாப்பிட்டோன்னா நல்லா தூக்கம் வருங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரையோட பழம், அதாவது மணத்தக்காளி கீரையோட பழம் சாப்பிட்றனால கரு வந்து தரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த உருவான கரு வந்து வலிமை பெறதுக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம அந்த ரசத்தை ஊற்றிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுடலாம். இதை சூப்பாக கூட குடிக்கலாங்க, சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீரை பார்த்திங்கன்னா கசப்பு தன்மையாக இருக்குங்க. அதனால் நிறையா குழந்தைங்க இந்த கீரையை சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ரசம் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பு தன்மையும் இருக்காது, சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சு வருது.
மற்ற ரசம்லாம் பார்த்திங்கன்னா நுரக்கட்டினாவே நம்ம இறக்கிடுவோம். இந்த ரசம் வந்து ஒரு கொதி வரணுங்க. அப்போ தான் நம்ம இறக்குறக்கு சௌரியமாக இருக்கும். கீரையும் நல்லா வெந்து நம்மளுக்கு ரசம் மாதிரி கிடைக்கும். 2-3 கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், 2-3 கொதி வந்துருச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க இந்த ரசம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.